நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugamum kavingar samayalum சேனல்ல இன்னைக்கு ஒரு பால் கறி பண்ண போறாங்க. அதாவது கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் வச்சு ஒரு பால் கறி. இது சாதத்துல போடுறதுக்கு, இடியாப்பத்துல போட்டுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். ஆப்பத்துக்கெல்லாம், இட்லி தோசைக்கு அவ்வளவு நல்லா இல்லை. இதுக்கு பாத்தீங்கன்னா நான் வந்து நல்ல பெரிய முருங்கைக்காயா ஒரே ஒரு முருங்கைக்காய் தான் எடுத்திருக்கேன். அது இவ்வளவு வந்திருக்கு. ஒரு அஞ்சு ஆறு கத்திரிக்காய் நறுக்கி வச்சிருக்கேன். இதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயமா ஒரு வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். இதுல ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு நம்ம சேர்த்துக்கலாம். பூண்டு மட்டும் அவரவரோட விருப்பம். இந்த பூண்டு வேணாம்னு நினைச்சீங்கன்னா விட்டுருங்க. பச்சை மிளகாய் வந்து நல்ல பெரிய பச்சை மிளகாய் இருந்ததுனால நான் வந்து ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்து நறுக்கி வச்சிருக்கேன். காரம் கொஞ்சம் வேணும். அந்த காரம் மட்டும் அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க மாத்திக்கங்க. அப்புறம் நல்ல ஒரு தேங்காய், பெரிய தேங்காவா அப்படி துருவினதா அளந்துக்கிட்டீங்கன்னா ஒரு நரக்க அளந்து ஒரு கப்பு தேங்காய் எடுத்து அதை முதல்ல ஒரு முக்கால் முக்கால் தண்ணியை விட்டு பால் எடுத்து கெட்டியா இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மீதியை திரும்ப ஒரு ஒன்றரை கப்பு தண்ணி எடுத்து ஊற்றி ரெண்டாவது பால் எடுத்து வச்சு வச்சுக்கோங்க. ரெண்டுமே எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு வந்து நம்ம எண்ணெய் ஊற்றணும். ஃபர்ஸ்ட் தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். நான் ஏதோ ஞாபகத்துல கடலெண்ணெய் எடுத்துட்டேன். இதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊத்துனா நல்லா இருக்கும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். இதுக்கு வந்து தாளிக்கிறது நம்ம ஒன்றும் சேர்க்க போறது கிடையாது. நேரடியா எண்ணெய் கொஞ்சம் காய ஏற்கனவே நல்லா கொஞ்சம் காஞ்சி இருக்கிறதுனால அப்படியே வெங்காயம், பச்சை மிளகாய், அதோட பூண்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பூண்டு ஆப்ஷனல், பிரியப்பட்டா சேர்த்துக்கிட்டா வேண்டாம்னா விட்டுடலாம். அதே மாதிரி இப்ப அது வதங்கும் போதே முருங்கைக்காவும் சேர்த்துட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும் முருங்கைக்காய். அதனால இதையும் சேர்த்துடலாம். மீதி பூண்டும் சேர்த்துடலாம் இதோட. அவ்வளவுதான். இது கொஞ்சம் வதங்கணுங்க. வதங்கினாதான் சீக்கிரம் வேகும். வதங்கணும். இது வதங்கிட்டு இருக்கும் போதே அப்பாவை பத்தி நிறைய பேர் கேட்கறீங்க இல்லையா? அந்த வகையில இன்னைக்கு அப்பாவுக்கும் msv மாமாவுக்குமான அந்த உன்னதமான அன்புன்னு சொல்லலாம், ஒரு பாசம்னு சொல்லலாம். அதை பத்தி தான் சொல்லலாம் அப்படின்னு. மாமாவும் அப்பாவும் வந்து, விஸ்வநாத மாமாவும் அப்பாவும் வந்து ரொம்ப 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 க்ளோஸ். ஆஹ் இதுவா சொல்லணும் அப்படின்னா தினமும் ராத்திரி பத்து பத்தரை மணிக்கு ரெண்டு பேரும் கம்போசிங் எல்லாம் முடிச்சு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா திரும்ப பத்து பத்தரைக்கு கூப்பிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பேசிப்பாங்க. இது என்ன ஆயிடுச்சு, அப்பா இறந்ததுக்கு அப்புறம் மாமாவுக்கு அதே ஞாபகத்துல ஆஹ் ஒரு ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி கால் பண்ணிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க ரியலைஸ் பண்ணி அப்பா இல்ல அப்படிங்கறத ரியலைஸ் பண்ணிட்டு அழுதுட்டே வச்சிருக்காங்க. அதுக்கே அது நினைக்கிறப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா அவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம தொடர்பு வந்து அவ்வளவு ஒரு ஒரு பாசம் சொல்றது உன்னதமான ஒரு பாசம் சொல்லலாம். ஆஹ் மாமா வந்து யூஸ்வலா அப்பா வந்து சினிமா அப்படிங்கிற சினிமா உலகத்தை விட்டு பிள்ளைங்களை வீட்டுல இருக்கவங்க யாரையும் ரொம்ப அதை கொண்டு சேர்த்தது கிடையாது, ஆண் குழந்தைங்களை தவிர்த்து. பிள்ளைங்க ஆம்பளை பிள்ளைங்க நிறைய போவாங்க வருவாங்க அப்பாவோட, பட் எங்களெல்லாம் ரொம்ப கூட்டிட்டு போக மாட்டாங்க. எங்களுக்கு வந்து சினிமா சம்பந்தப்பட்ட சில பேர் அப்படின்னா ஆஹ் விஸ்வநாத மாமா, அதோட கூட சாவித்ரிம்மா, தேவிகாம்மா, புஷ்பலதாம்மா, இவங்கெல்லாம் தான் அம்மாவோட கூட தொடர்புல இருக்காங்க. ஸோ விஸ்வநாத மாமா வந்து ரொம்ப அட்டாச்சா இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களோட மனைவி பேபி அத்தைன்னு சொல்லுவோம். ஆக்சுவலா அவங்க நிறைய பேரே எங்களுக்கு தெரியாது, பேபி அம்மா தான் பேபி தான் கூப்பிடுவாங்க. ஆஹ் நாங்க வந்து பேபி அத்தைன்னு கூப்பிடுறது. ஸோ அந்த அத்தைக்கு வந்து ஆஹ் அந்த அப்பா இறந்ததுக்கு அப்புறம் கூட அத்தை எங்களோட தொடர்புல இருந்தாங்க, அவங்க பிள்ளைங்க எங்களோட தொடர்புல இருந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்க பிள்ளைங்க, விஸ்வநாத மாமாவோட பிள்ளைங்களும் சரி நாங்களும் சரி ஒரு நல்ல உறவுல இருக்கிறோம். அக்கா அண்ணன் அண்ணி அந்த மாதிரி கூப்பிடுற அளவுல ஒரு நல்ல உறவுல இருக்கோம். இது நிஜமா ஆண்டவன் கொடுத்த வரம் தான் சொல்லணும். ஆஹ் இது வேற வேடிக்கையா சொல்லணும்னா விஸ்வநாத மாமா வீட்டுக்கு வந்தாங்கன்னா அம்மா கிச்சன்ல இருப்பாங்க. கிச்சன்ல இருந்தே சொல்லுவாங்க, அம்மா அண்ணன் வந்திருக்காங்க போல இருக்காங்க. என்னன்னா மாமா வந்துட்டு அந்த சென்ட் வாசனை அவர் வந்துட்டு போனதுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் இருக்கும். அந்த அளவுக்கு அந்த சென்ட் வாசனை வச்சு அம்மா சொல்லிடுவாங்க. ஸோ இது நல்ல அது ஒரு அழகான அந்த உறவு வந்து இன்னைக்கு குடும்பத்தோட சேர்த்து அது நீடிக்குதுங்கிறது இறைவன் கொடுத்த வரம். இப்ப இது வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்ப இதுல வந்து இது ரொம்ப வந்து இந்த வெங்காயம் வந்து நிறம் மாறக்கூடாது. இப்ப இதுல இந்த ரெண்டாவது தேங்காய் பால் இருக்கு இல்லையா, அதை ஊத்தணும். ஆனா அது ஊத்துறதுக்கு முன்னாடி நம்ம கத்திரிக்காய் நறுக்கி தண்ணியில போட்டு வச்சிருக்கேன். இதையும் சேர்த்து ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ரெண்டாவது பாலை ஊத்தலாம். ரெண்டாவது பால்லயே அது வேகணும். இந்த குழம்பு வந்து பாத்தீங்கன்னா அந்த பால் கறி வந்து திக்காலாம் இருக்காது, கொஞ்சம் தண்ணியா தான் இருக்கும். ஓரளவு கொஞ்சம் தண்ணியா தான் இருக்கும். அந்த அந்த தேங்காய் பால் அதை அப்படியே ஊற்றி நம்ம சாப்பிட அவ்வளவு நல்லா இருக்கும். ஸோ திக்னஸுக்கு நம்ம இது எதுவுமே சேர்க்கறது இல்லை. இப்ப இதை வந்து இந்த பாலை ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான தண்ணி கொஞ்சோண்டு அதையும் ஊற்றிப்பேன். இப்ப இதுல தண்ணியை ஊற்றியாச்சு. மொத்தத்துல ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி இருக்கும் இல்ல. இப்ப இது வேகணும்னா நான் மூடி போட போறதுல பொதுவா தேங்காய் பால் ஊத்தின எந்த இதுலயும் வந்து குக்கரை தவிர நம்ம வேற வழி கிடையாது, குக்கரை மூடி பண்ணணும். இந்த தேங்காய் பால் ஊற்றும் போது நுரைச்சிட்டு தனியா தண்ணி தனியா இது தனியா வரும். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறி கிளறி வேக விடுவோம், சரியா போயிடும். நல்லா வெந்ததுக்கு அப்புறமா முதல் பாலை ஊற்றி இறக்கலாம்.
இப்போ இது ஒரு நல்லா வெந்திருக்கு. இந்த நேரத்துல நம்ம கொஞ்சம் உப்பு சேர்க்கணும். ஏன் நீங்க முதலே சேர்க்கல மறந்துட்டீங்களான்னு கேட்க போறீங்க, மறக்கலைங்க. இது வந்து உப்பு போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, இது வந்து விரைச்ச மாதிரி ஆயிடும். முருங்கைக்காலாம் வேகத்துக்கு நேரம் ஆகும். அதனால இப்போ உப்பு சேர்த்துலாம். உப்பும் பார்த்து சேருங்க, ஏன்னா இதுல பைண்டிங் ஏஜென்ட்னு ஒன்றும் கிடையாது. அப்படி இருக்கும்போது உப்பு நிறைய இழுக்காது. அதனால கொஞ்சம் கவனமா போடணும் இதுக்கு உப்பு. இது உப்பு போட்டுட்டு ஒரு ஒரே ஒரு நிமிஷமா ரெண்டு நிமிஷம் கொதிச்சா தாராளமா போதும். முதல் பாலை ஊற்றி கிளறி ஒரு கொதி வர விட்டு இறக்கிடுவோம், அவ்வளவுதான். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டேன். இப்போ முதல் பால் நல்லா திக்கா எடுத்துக்கணும். முதல் பால் எனக்கு இதுல மஞ்சள் தூள்லாம் போடலைங்க. மஞ்சள் தூள் போட பிரியப்பட்டவங்க போட்டுக்கலாம், எனக்கு மஞ்சள் தூள் போடல. அதே மாதிரி சில பேருக்கு லேஸ் புளிப்பு பிடிக்கும். அவங்க வந்து கடைசியா இதுல வந்து கொஞ்சம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சுக்கலாம். பட் அது எல்லாமே டேஸ்டியா இருக்கும். பிடிக்கணும், அது மாதிரி சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்க கொஞ்சம் எலுமிச்சம்பழச்சாறு போட்டுக்கலாம். இது அப்படியே கிளறி விட்டு ஒரே ஒரு கொதி தான். நான் அந்த கை எடுக்கல. நம்ம மூடி போடாம வச்சதுனால எப்படி திறந்தாம கொதிச்சிருக்கு பாருங்க, இப்படி கொதிக்கணும். இப்ப இதை கிளறி விட்டு ஒரு கொதி விட்டுட்டோம்னா போதும். இந்த கொதிக்குது பாருங்க, இந்த கொதி போதும் தாராளமா. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டேன். இப்போ முதல் பால் நல்லா திக்கா எடுத்துக்கணும். முதல் பால் எனக்கு இதுல மஞ்சள் தூள்லாம் போடலைங்க. மஞ்சள் தூள் போட பிரியப்பட்டவங்க போட்டுக்கலாம், எனக்கு மஞ்சள் தூள் போடல. அதே மாதிரி சில பேருக்கு லேஸ் புளிப்பு பிடிக்கும். அவங்க வந்து கடைசியா இதுல வந்து கொஞ்சம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சுக்கலாம். பட் அது எல்லாமே டேஸ்டியா இருக்கும். பிடிக்கணும், அது மாதிரி சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்க கொஞ்சம் எலுமிச்சம்பழச்சாறு போட்டுக்கலாம். இது அப்படியே கிளறி விட்டு ஒரே ஒரு கொதி தான். நான் அந்த கை எடுக்கல. நம்ம மூடி போடாம வச்சதுனால எப்படி திறந்தாம கொதிச்சிருக்கு பாருங்க, இப்படி கொதிக்கணும். இப்ப இதை கிளறி விட்டு ஒரு கொதி விட்டுட்டோம்னா போதும். இந்த கொதிக்குது பாருங்க, இந்த கொதி போதும் தாராளமா. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன். அந்த கருவேப்பிலைய கருவேப்பிலைய லாஸ்ட்ல கொஞ்சமா, அவ்வளவுதான். இப்ப தேங்காய் பால், முருங்கைக்காய் கத்திரிக்காய் தேங்காய் பால் கறி ரெடி ஆயாச்சு. சுட சுட சாதத்தை போட்டு சாப்பிடணும். இதுக்கு காம்பினேஷனா நான் செஞ்சு வச்சிருக்க சமையலையும் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இப்ப நம்ம பார்த்தது இந்த பால் கறி, முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு ஒரு பால் கறி. இதுக்கு கொஞ்சம் காரமா வேணும்னா அவரைக்காய் போட்டு மசாலா பண்ணியிருக்கேன், பாத்தீங்கன்னா தெரியும்.
இது வந்து அவரைக்காய் மசாலா. இது வந்து பீன்ஸு துவரம் பருப்பும் போட்டு ஒரு கறி, பீன்ஸ் கறி. இது வந்து அவரைக்காய் மசாலா, அவரைக்காவும் ஒரு சின்ன உருளைக்கிழங்கும் போட்டிருந்தேன். இது வந்து இதோட மசாலா. இதுக்கு வந்து அடுத்தது ரசம். அது இல்லாம எனக்கு சாப்பாடு கிடையாது, அதனால ரசம். ஸோ இதுதான் தயிர் சாதம் as usual. அப்புறம் அப்பளம் சிப்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அது அந்த கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு வேணும்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கும் இருக்கும். ஸோ அவ்வளோதான் இன்னைக்கு சமையல் தான். ஸோ இந்த குழம்பு அந்த பால் கறியை நீங்கள் பார்த்தீங்க, ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப சிம்பிளுங்க. ஒரே அந்த வாசனை இந்த வாசனைலாம் இல்லாமல் தேங்காய் பால் வாசனை மட்டும் அதில் இருக்கும், முருங்கைக்காவோட வாசனை அதோட சேர்ந்துருக்கும். அந்த வெங்காயம் பூண்டோட வாசனை ஸ்லைட்டாக அதில் பைண்டாக இருக்கும், அவ்வளோதான். காரத்துக்கு அந்த பச்சை மிளகா. இதை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி இது வந்து நான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாதம், ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். இட்லி தோசைக்கு அவ்வளோ பிரமாதமா இருக்காது, ஏன்னா இட்லி மாவு கொஞ்சம் புளிப்பா இருக்கும், அதனால இது வந்து அவ்வளோ இதுவாக இருக்காது. ஆப்பம் வந்து ஓகே பரவாயில்ல, ஆனா அதே சமயம் இடியாப்பத்துக்கும் சாதத்துக்கும் எக்ஸலண்டா இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க, உங்க கமெண்ட்ல போடுங்க எப்படி இருந்ததுன்னு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.